Hello friends, welcome to Srinivas kitchen. நம்ம இப்போ என்ன ரெசிபி செய்ய போகிறோம், என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு பார்க்கலாங்களா? ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சிக்கன் கிரேவி. பட்டை ஒன்று, பிரிஞ்சி இலை ரெண்டு, ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, கிராம்பு மூன்று, ஆயில் நான்கு டேபிள் ஸ்பூன், முந்திரி பருப்பு ஒரு பத்து, லாஸ்ட்டில் அரைச்சி கூட ஊற்றிக்கலாங்க. இரண்டு ஏலக்காய், கருகாப்பில் கொஞ்சம், ஆனியன் ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம், இரண்டு பச்சை மிளகாய், பூண்டு ஒரு பத்து, தக்காளி ஒன்று, மல்லித்தூள் இரண்டு டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் இரண்டு டீஸ்பூன், சிக்கன் தூள் ஒரு டீஸ்பூன், வரமிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ தாளிப்பு போடலாங்களா? ஆயில் நான்கு டேபிள் ஸ்பூன் ஊற்றலாங்க. இப்போ நம்ம தாளிப்புக்காக எடுத்து வச்ச இல்லைங்களா, அது ஒன்று ஒன்றா போட்டு தாளிக்கலாம். முந்திரி பருப்பு, கருகாப்பில், பூண்டு, இந்த மாதிரி ஃப்ரை ஆனதும் ஆனியன் போட்டுடலாங்க. ஃபுல்லாக ஆனியனை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடலாம். இந்த பல்லாரி வெங்காயம் நல்லா கோல்டு கலரில் ஃப்ரை ஆகி வரணுங்க. அப்புறம் நம்ம சிக்கன் வந்து இது அரை கிலோ சிக்கன். நம்ம இப்போ இந்த பொடியெல்லாம் போட்டு ஒவ்வொன்றா ஃப்ரை பண்ணி விடலாங்க. ஏலக்காய் ரெண்டு. இப்போ நம்ம இதை நல்லா பாருங்க, உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி விட்டோம்னா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு பொடியாக போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி விடணுங்க. ஃப்ரை பண்ணி விடலாங்க. ஏன்னா சிக்கன்லேயே உங்களுக்கு ஆயில் வரும், அதனால் போதும். இப்போ எல்லா பொடியும் போட்டாச்சுங்களா? ட்ரையாக இருந்தால் அடி பிடிச்சிக்கு இல்லைங்களா, அதனால் நம்ம கலக்கி பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கணுங்க. அப்போ வந்து கிரேவி நல்லா அடி பிடிக்காமல் நல்லா இருக்கும். தண்ணி கொஞ்சம் விட்டுட்டோம்னால் நல்லா ஃப்ரை ஆகி வருங்க. சிக்கன் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது இல்லைங்களா, அது சிக்கன்லேருந்தே வரும். அதனால் நம்ம அளவாக ஆயில் விட்டுக்கலாம். இது தக்காளி ஒரு தக்காளிங்க, உப்பு.
இப்போது சிக்கனை போட்டு நல்லா கலரி விடலாங்க. கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் இப்படியே கலரி விட்டுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி மூடி வைக்கலாங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருந்தால் போடலாங்க, இல்லாதனால பாருங்க இஞ்சி கொஞ்சம் தட்டி போட்டுக்கலாம். இருபத்தஞ்சி நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னால் நல்லா பாயில் ஆயிரும். தண்ணி கொஞ்சம் ஊற்றி நம்மளுக்கு கிரேவி நல்லா எவ்வளோ கெட்டியாக வேணுமோ அந்தளவு பார்த்து தண்ணி ஊற்றி இப்படி மூடி வச்சிடணுங்க. இருபத்தஞ்சி நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னால் நல்லா பூ மாதிரி பாயில் ஆயிருங்க. நல்லா பாஞ்ச் போல் நல்லா சிக்கன் நல்லா வெந்துருங்க. இது இட்லிக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு, ரைஸ்க்கு, நான் எல்லாத்துக்குமே வந்து புரோட்டாக்கு இந்த கிரேவி சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே அளவுகள் வைத்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கிரேவி நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். முந்திரி பருப்பு லாஸ்ட்டில் வேணாலும் அரைச்சி ஊற்றிக்கலாங்க. எங்களுக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும், அதனால் அப்படியே போட்ட தாளிப்பில். இப்போ சிக்கன் எப்படி பாருங்கள், எலும்பை விட்டு எப்படி வருதுன்னு. இப்போ எப்படி பாயில் ஆகிருக்குது, எப்படி டேஸ்ட் இருக்குது இட்லிக்கு அப்படின்னு பார்க்கலாங்களா? பாருங்கள், பூ போல் நல்லா வெந்துடுச்சு, எலும்பை விட்டு வெளியே வந்துடுச்சு. கிரேவி இட்லிக்கு எப்படி இருக்குது, சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ இதிலேருந்து எப்படி சிக்கன் வருதுன்னு பாருங்கள். பாருங்கள், லெக் பீஸ் சூப்பராக இருக்குது, டேஸ்ட் எம்மியாக இருக்குது. Okay friends, thank you friends. மீண்டும் இதே போல் ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். பை.